அல்லாமா நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பற்றி கேட்குறாங்க. அவரை பற்றி பல மணி நேரங்கள் பேச வேண்டும், பல மணித்தியாலங்கள் பேச வேண்டும், பல நாட்கள் பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இஸ்லாமிய அறிஞர், நவீன கால இஸ்லாமிய அறிஞர்களில் குர்ஆன் சுன்னாவுக்கு மிக பாரிய பங்களிப்பு வழங்கியவர் அல்லாமா நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. குறிப்பாக ஹதீஸ் துறைக்கு இந்த நூற்றாண்டில் மிக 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 பெரிய பங்காற்றிய மிகப்பெரிய ஹதீஸ் கலை மேதை அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவருடைய பெயர், அவருடைய வரலாறெல்லாம் நாம் சுருக்கமாக அல்லது விரிவாக நாம் பேச வேண்டும். இந்த இடத்தில் நாம் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய கண்ணியம், பெரும் பெரிய பெரிய அறிஞர்கள் ரவாஹு திர்மிதி வஸஹவுல் அல்பானி, ரவாஹுல் புகாரி ஃபில் அதப் வஸஹவுல் அல்பானி, சஹீஹுல் அதபில் முஃப்ரத். இமாம் புகாரி அல் அதபுல் முஃப்ரத் எழுதினாங்க. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதனுடைய சஹீஹான செய்தியில தொகுத்து சஹீஹ் அல் அதபில் முஃப்ரத் எழுதிக்கிறாங்க. அதே மாதிரி இமாம் திர்மிதி சுனனு திர்மிதி எழுதினாங்க, ஜாமி திர்மிதி ரெண்டு மாதிரி சொல்லலாம். அதுக்கு இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அதிலே கூடிய சஹீஹான செய்திகள் எடுத்து சஹீஹ் திர்மிதின்னு எழுதியிருக்கிறாங்க. அப்ப எனவே ரவாஹுல் இமாம் திர்மிதி வஸஹுல் அல்பானி, ரவாஹுல் இமாம் இப்னு மாஜா வஸஹுல் அல்பானி, ரவாஹுல் இமாம் அபூ தாவூத் வஸஹுல் அல்பானி, ரவாஹுல் ஹாக்கிம் வஸஹுல் அல்பானி. இப்படி அல்லாஹு தாலா பெரிய பெரிய அறிஞர்களோடு இணைத்து சொல்லப்படுற அளவுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அப்படி ஒரு இப்ப நான் வாழ்ற காலம் வரைக்கும் அல்லாஹு தாலா அப்படி ஒரு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறான் என்றால் அது அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அவருடைய சேவைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். அல்லாஹு தாலா அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. மிக நீண்ட செய்திகள் சொல்லப்பட வேண்டும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இதை சொல்ல சொல்ல முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.